வித்து களைப்பாக்குது, நாளைக்கு கொஞ்சம் வித்துக்கலாம். இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் அசதியா இருக்குது அத்தை, அதனால என்னத்த பண்ணலாம்?
என்ன பண்ணலாமா?
அவளுக்கு என்ன பண்ணலாம்?
டிவி பார்க்க முடியாது, டிவி பார்க்க முடியாது இவ்வளவு நேரத்துக்கு. அதனால வேற ஏதாச்சும் ஒரு ப்ரோக்ராம் தான் போலாம் அத்தை நம்ம.
புரோகிரா
ஆமாத்த.
போலாமா?
சரி, சீசன் சுத்தி ஊரெல்லாம் சுத்திட்டு வந்தீங்களா? எதனா பாத்துட்டு வந்தீங்களாடி? நான் தான் வீட்டு கிடக்குது.
ஐயோ அத்தை, அதை கேக்குறியா? நான் மறந்தே மறந்துட்டேன்
ஓ,
அது அது அது
அத்தை.
என்ன என்ன தெரியும் கேக்குறான்?
அத்தை பாத்துங்க அத்தை,
புரிய வாய்
அத்தை பார்த்து கோபப்படாத. ஆயர் பாடல அசோதி அம்மாவுக்கு ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க பிறந்திருக்குதான். இல்லையா? அழகழகா இருக்கிறாங்களா அத்தை?
அப்படி செவ்வே செவ்வேன்னு செவ்வே செவ்வேன்னு அத்தை.
அப்படியே ஊரு பூரா பேசிக்கிறாங்க. அதனால எங்களுக்கு தான் பாரு, மாட்டோட போனவங்க மாடோட போயிட்டாங்க, ஆட்டோட போனவங்க ஆட்டோட போயிட்டாங்க. எங்க வீட்டுக்கார மாறு வீட்டுக்கார மாறு. அதனால எங்களுக்கு தான் குழந்தையே இல்லையே.
நீங்க தான் உனக்கு ஒண்ணு இல்ல, இவனுக்கு ஒண்ணு இல்ல.
ஆமாத்த. அதனால
நான் ஆயிரம் புள்ளி பேசி நூறு கணக்கான புள்ளி பெத்து போட்டோம்.
ஆமாத்த எங்களுக்கு அந்த குடும்பம் இல்ல.
இருந்தாலே உனக்கு இல்ல. அதனால குழந்தைய கொஞ்சம் விளையாடணும்.
ஆசைக்கு போய் பாத்துக்கலாம் அத்தை ஒரு நடத்த.
நன்றி போலாம். எங்க கூட்டி பாக்குறிய
அத்தை
வண்டுகளாடியா புலாம் வச்சுனாடியா?
அங்க பாரத்த, இங்க பாரத்த, இதுதான் அந்த வீடு, அசோதம்மா வீடு தான்.
ஆ இதுதான் வீடத்தா.
எவ்வளவு அருமையா
பாருடி குட்டி,
அப்படியே மாட மாளிகை கூட கோபுரம் எப்படிலாம் அதிசயமா இருக்குது பாரத்த.
உரைக்க வருகிறது தோன்றவில்லையா?
பாரு புலா.
அப்படி மாட மாளிகைலாம் கூட கோபுரம் அப்படி பாக்கிறதுக்கு விமர்சனமா இருக்குது அத்தை.
சரி, லைட்டு மினுக்குதி மினுக்குதி போட்டுக்கிறாங்க.
ஏய் மினுக்கு மினுக்குன்னு ஏறிது அத்தா.
அத்தை அத்தை அங்க பாரத்த, சும்மா வெளியவே எவ்வளவு நேரம் தான் நின்னுக்கிறது.
என்னடி? ஓ,
கூப்பிட்டு பார்க்கலாம் அத்தை. அசோதம்மா உள்ள இருக்கிறாங்களா, யாரு என்ன கூப்பிட்டு பார்க்கலாம் அத்தை.
முதல்ல நான் கூப்பிட்டு பாக்குறேன் இரு.
பெரியவங்க
முதல்ல நீ கூப்பிடுறியா?
மாமியா கூப்பிட்டு முதல்ல கூப்பிடுவேன்.
அத்தை கூட தெரியும் அத்தை.
கூடு இல்லாடி கூப்பிட்டு பாக்குறேன்.
ஆஹ் கூப்பிட்டு பாரு அத்தை.
கூப்பிட்டு பாரு அத்தை. எடுத்தாக்கு. ஆனா யசோதம்மா
கூப்பிட்டு
எப்படி சூப்பர்
உன்னு பெருசா உனக்கு.
ஒரு பெரிய பட்டியாரம் கத்துற காத்து
அத்தை நான் கூப்பிட்டு பாக்குறேன்.
நீ கூப்பிடுற இப்ப.
போய் ஓ அசோதம்மா.
அத்தை
அதான் சிவன் அத்தை.
சின்ன மருமகளை கூப்பிடுற சீக்கிரம்.
ஓ அசோதத்தை
எப்படி எப்படி என்ன பண்ணுது அத்தா?
என்ன கம்பெனியே இருக்கிற அத்தை மக்கதான்
ஆடி புளியில பெத்துன்னு போகலாம், வேற எதுனா பெத்துன்னு போகலாம், அடி
இல்ல மக்க பேருந்து மழை வந்து போச்சா
கல்லே பேசிட்டு போலாம், இல்ல புள்ளே பேசிட்டு போலாம் அத்தை.
எல்லாம் போறாங்க அத்தை. நீங்க அத்தை
போங்கடி.
என்னாடி அத்தை போது அத்தை மக்க மக்க மகிழ்ச்சி அப்படியே மக்க
ஆனந்தோலங்கையா
அத்தை என்னடி அந்த புள்ளிங்க மகிழ்ச்சிக்கிறா ஆன்ல ஓன்ல
பலராமா கிருஷ்ணா எழுப்பா
அம்மா என்ன
சொல்றா அண்ணே கிருஷ்ணா.
என்னாடி அம்மா மக்கு பெருமை அப்படியே மக்கு பெத்து மகிழ்ச்சியில ஆன்ல ஓன்ல ஒரே சவுண்ட் போட்டுக்கிறீங்க. என்ன நம்ம சவுண்ட்
சொல்றாங்க வந்து தாய யாரு வச்சா அதே சொன்னாலும் வெள்ளாயுமே கிடக்குறீங்க. எப்ப கதை முடிக்கிறது நீங்க போய் போய்?
அவ்வளவுதான்.
எங்கடி போய் எப்படா எங்கடி போயிட்டீங்க?
ஐயோ அத்தை போச்சு போச்சு மூச்சு பாரு, என்னவ மூச்சு பாரு. ஐயோ அத்தை எம்மா கலந்து மூத்திரம் பேஞ்சிருச்சு என்னவே.
என்னாடி என்னமோ மூத்திர கவிச்சு அடிக்குதியா?
ஏடி ஏடி
அத்தை உங்க பாரத்தை நான் பாடு உக்காந்தா அவங்க வளர்ந்தே வந்து மூத்திரம் பேஞ்சிட்டு போயிருந்தாங்க.
ஆ
அந்த புள்ளிங்க அந்த புள்ளிங்க அந்த அந்த குழவாயம் பெத்துட்டுங்க.
ஏதோ கலத மூத்திரம் மட்டுமே நாத்தடிக்குது.
அங்க பாரத்தை மூச்சு பாரு அத்தை.
இது வேற மூசி வேற பாக்குறாங்க.
நல்லா குடிச்சேடி,
அத்தை சும்மா விடலாமே உங்களை.
நல்லா வவரம்ப குடிச்சேடி.
அந்த கேளத்தை நல்லா அவள
அம்மா அப்படி இருந்தா கேளு மன்ன பலராம சக்கியம் பலராம
பாத்துக்கலாம் வாடி.
ஏன்னாடி உக்காந்து கூட கூட பார்த்தாலும் அப்படி பேஞ்சிட்டு போகுது.
அம்மா ஆட்டு மந்தைய போல கூட்டமா வந்திருக்கும், ஆட்டு மந்தைய போல கூட்டமா வந்திருக்கும் யாரம்மா
பாரத்தை என் தலையில கேட்க அவளோட
அவர்கள் யாரம்மா? தாயாரே
சொல்லடா மகனே.
அம்மா, ஆட்டு மந்தைய போல கூட்டமாக வந்திருக்கின்றார்களே, அவர்களாம் யாரம்மா?
இதுக்கு ஒண்ணு குறைச்சல் இல்ல.
கண்ணே ஆட்டு மந்தையை போல கூட்டமாய்
அத்தையே
மகனே கண்ணே, யாரடா கண்ணே கிருஷ்ணா, ஆற்று மந்தையை போல் கூட்டமாய் வந்திருக்கிறாய்.
அம்மா.
இவர் யார் என்று கேட்கிறாயே?
ஆமா அம்மா.
இவர்கள் எல்லாம் உன்னுடைய அத்தைமார்கள்.
அத்தை மாறா?
ஆ
அம்மா, இவங்கெல்லாம் நம்ம அத்தை மாறினா
ஐயா
உங்களை அதாவது அவர்களுக்கு பிள்ளை இல்லை, அதனால உங்களை கொஞ்சுவதற்காக சீர்வரிசை தட்டு வரிசை எல்லாம் எடுத்துன்னு வந்துக்கிறாங்க.
அப்படியா?
இவங்கெல்லாம் உங்க அத்தை.
அப்படின்னா ஒரு கணம் இந்த மாதிரி அம்மா நான் அத்தை மாற பாத்துட்டு வரேன்.
அப்படியா?
என்ன இவங்களா யார் தெரியுமா? நம்ம அத்தை மாறுனா
மாறு
அத்தைங்க, அத்தைங்களை போய் பார்க்கணும்.
அத்தை எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க அத்தை புள்ளைங்க.
அதனால என்ன சீக்கிரம் போய் அத்தைகளை கட்டி பிடிச்சிடணும்.
அத்தை எவ்வளவு அருமையா இருக்குது புள்ளைங்க பாக்க பாக்க.
ஆமா அத்தை.
கண்ணா கண்ணா வாடா
ஏன்னா கூப்பிடுற விதத்தை பாத்தியானா?
வாடா கண்ணா,
அண்ணா வாடா, சீக்கிரம் போலாம்.
வாட போலாம்.
போலாமா அத்தை?
கண்ணா வாடா. போதும் கண்ணா, கண்ணா போதும் கண்ணா, சந்தோஷமா இருக்குதுடா கண்ணா, நிக்கிறேன் வாடா.
அத்தை கண்ணா அண்ணா
போய் வந்து போச்சு பாருங்க. அச்சு காசு ஒண்ணு இருக்குது சாமி.
என்ன இவங்கள அத்தை மாறணும்.
பாக்குறதுக்கு உங்க சினாயம்
அத்தை
என்ன
கண்ணா வாடா கண்ணா.
என்ன இவங்கள அத்தை மாறினா?
ஓடி விட்டு இல்ல வாங்க.
பாத்தியாடி குட்டி எவ்வளவு அழகா இருக்கு. என்னடி பாக்குதா?
ஏயா
ஏயாடியா நீ இப்படி வா.
ஆ மலவுற
ஏயாடியா
என்ன பாக்குற பல்ராமா?
ஆ பல்ராம் யாரா?
ஐயோ வெக்கமா இருக்குதுடா.
திருமதியா இவன் யாருன்னா கட்டா ஓடி விடுது அம்மாடா.
ஏன்னா அத்தைங்க. எப்படி அம்மா?
அம்மா
அத்தனா?
பாரு
ஐயோ என்னடி பாவி சின்ன பிள்ளைங்க
அம்மா.
ஓ, எல்லாருக்கும்
இருக்குது அப்படி
வாசிக்குது
வாசிக்குது, அம்மாளுக்கும்.
வாசிக்குது அம்மா.
அதனால உனக்கு அம்மாவை கேட்டு எனக்கு அத்தை தான்.
பாரு அம்மா கண்டா ஓடி அப்படி பாரு.
கண்ணே கிருஷ்ணா,
என்னம்மா
அம்மா.
உன்னுடைய அண்ணனுக்கு அழகு இருக்கிற அழகு இருக்கிற அளவுக்கு அறிவு இல்லை, புத்தி மட்டு ரத்தி தான்.
ஆமா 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 ஆமா
அதனால பாரு, சிறிது நேரம் உன்னுடைய அத்தைமார்கள் உங்களை கொஞ்சி குழவாததற்காக வந்திருக்கிறார்.
ஆகட்டும்மா,
சீர்வரிசெல்லாம் நம்ம வீட்டுல வச்சுக்கிறாங்க.
ஆகட்டும்
கொஞ்ச நேரம் விளையாண்டுருங்க, நான் பாத்துக்கிறேன் அரண்மனையில.
ஆகட்டும் தாயே. ஆமா அத்தை
கண்ணா, அத்தை கண்ணா வாடா, உன்னை பார்த்தா இப்பொழுது
கொஞ்சம் விளையாடலாண்டி குட்டி.
ஆமா,
எப்படி இருக்கிற
அப்படியே கொஞ்சி விளையாடும் போல் இருக்குது கண்ணா.
ஆகட்டும் ஆகட்டும் அத்தை,
கண்ணா?
ஆகட்டும்.
ஐயோ ஐயோ போச்சுடா, எங்கடாப்பா என்னடாப்பா இந்த கிழமாக்க உங்க அம்மா எந்த வகுத்துல உங்க அம்மா வகுத்துல
ஏய், புளியில கொஞ்சம் வந்து என்னடி சொல்ற?
ஆ கண்ணா உன்னை பார்த்தா எப்படி இருக்குது?
பாரு
கங்கை கரை போட்டோம், கன்னிப்பெண்ணை போட்டோம், கண்ணா கருவினிலே, ஓ கண்ணா கருவினிலே. ஐயா கங்கை கரை போட்டோம், கன்னிப்பெண்ணை போட்டோம், கண்ணா நடுவினிலே, ஓ கண்ணா கருவினிலே. எல்லாம் அவன் ஓ எல்லாம் அவன். கண்ணா
கண்ணா
அத்தை,
அத்தை உனக்கு அப்படி இருக்குதுன்னா
அத்த எனக்கு வயசாகி போச்சுடி.
ஏய் ஏய் ஏய்
நான் சொல்லிட்டேன், அந்த கண்ணனை பார்த்தா, இந்த சின்ன அழகான குழந்தைய பார்த்தா உங்களுக்கு எல்லாம் எப்படி இருக்குது?
பார்த்தா அத்தை எனக்கு இருக்குது அத்தை.
எப்படி
சுமை செய்ய முடியவர்கள்
வா, எப்படி இருக்குது?
கண்ணாடி எப்படி இருக்கிறாய்?
எப்படி இருக்கிறாரு?
பாரு.
நீல நிற கண்ணாடி வா வந்து வரும் நானா அடா நீல கண்ணாடி வா வந்து வரும் முத்தாம் தானா. அடா நீல நிற கண்ணாடி வா வந்து வரும் முத்தாம் தானா. கண்ணா நீல நிற கண்ணா நீ வாடா. அப்படி அத்தை மாதிரி இருக்காருன்ட்டு ஒரு முத்தம் ஒன்று தானா?
சொல்லுங்கய்யா. ஆமா, அத்தமா பாடு தூக்கி தூக்கி என்ன பாக்குற?
அண்ணா, கண்ணா, இந்த மாதிரி அதிசயம் உலகத்துல எங்கேயுமே நீ பார்த்துக்க முடியாது. அப்படி ஒரு அதிசயம் அதுக்குள்ள இருக்குது. நீ பாரு, என்ன பாருனா.
கண்ணா வாடா கண்ணா.
ஏண்டா ஏன் மூக்க பிடிச்சிக்கிற?
கண்டா ஒளி ஓட்டுறேன் போடாதே ஊதிவியா எழுதி போன மேய்ச்சிருக்கிற மாதிரியே வெட்டிருக்கிறது பெரிய ஆச்சுது.
ஏன் ஏண்டா?
அதெல்லாம் உனக்கு தெரியாது, எனக்கு தான் தெரியாது உன்னுடைய அழகு.
ம் எத்தனை அழகா பாத்துருப்பாங்க.
கண்ணா கண்ணா அதை போகட்டும்.
ஆ
பாரு, தினந்தோறும் வந்து உன்னை கொஞ்சி குழாவில் இருந்தா எங்களுக்கு நேரம் பத்தாதப்பா.
ஆகட்டும்.
அதனால நாங்க இருக்கிற இடம் சொல்றோம், அட்ரஸ் சொல்றோம், விலாசம் சொல்றோம்.
சொல்றி அத்தை.
ஏய் யார் மாமியார் சொல்லாத மருமக எப்படி சொல்லலாம் நீ?
அத்தை இல்லத்த ரொம்ப அழகா இருக்கிறான் கண்ணா. உனக்கு பலராம நீ சொல்லிருக்க, நான் கண்ணங்கன்னு சொல்லிருக்கேன்.
என் சைஸ்.
ஆமா.